திருச்செல்வம் சார் என்கிட்ட டைரக்டாகவே இப்படி கேட்டார். இந்த மாதிரி இப்போ siragadikka Aasai serial Gomathi Priya பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ சின்ன திரையில் வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கிற சீரியல் பார்த்தீங்கன்னா Siragadikka Aasai serial. So number one இடத்துல பயங்கரமாக பட்டையை கிளப்பிட்டு வர இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா மீனா ரோலில் நடிகை கோமதி பிரியா தான் நடிச்சிட்டு வராங்க. இந்த சீரியலினுடைய வெற்றிக்கு இவங்களுடைய கதாபாத்திரமுமே ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. ஹோம்லி லுக்கில் சீரியல் ரசிகர்களை தொடர்ந்து கவர்ந்துட்டு வர கோமதி பிரியா பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு விருது வழங்குற விழாவில் இயக்குனர் திருச்செல்வத்தோட கையினால் விருது வாங்கினதை பற்றி எமோஷ்னலாக பேசியிருக்கிறாங்க. அதில் நான் திருச்செல்வம் சார் கையினால் விருது வாங்குவேன்னு சொல்லி நினைக்கவே இல்லை. இந்த நிகழ்ச்சிக்காக கீழே உட்காந்துட்டு இருக்கும்போது என் கூட திருச்செல்வம் சார் ரொம்ப பேசிக்கிட்டே இருந்தார். உங்களை நான் எப்படி மிஸ் பண்ணேனே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொன்னார். பொதுவாக திருச்செல்வம் சாரோட சீரியல்களில் தமிழ் பொண்ணுங்களுக்கு தான் அதிகமாக முக்கியத்துவம் கொடுப்பாரு. ஆனால் மதுரையை சேர்ந்த பெண்ணான உங்களை எப்படி நான் மிஸ் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி அவர் மறுபடியும் மறுபடியும் கேட்டது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அவர் இயக்குன கோலங்கள் சீரியல்ல இருந்து இப்போ எதிர்நீச்சல் சீரியல் வரைக்கும் நான் பார்த்துருக்கேன். அவர் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். என்னை அவர் பாராட்டினது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. மதுரையில் ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்து வளர்ந்து இப்போ விஜய் டிவியில் சின்ன சின்ன ரோலில் நடித்து கதாநாயகியாகவும் மாறியிருக்கு. எனக்கு பெரிய அளவில் பிரபலம் கொடுத்தது siragadikka Aasai serial தான். இப்போது திருச்செல்வம் சார் என்னை பாராட்டினது ஒரு பெரிய விருது எனக்கு கிடைச்சது போல இருந்துச்சு. இந்த மாதிரி கோமதி பிரியா பார்த்தீங்கன்னா எமோஷ்னலாக வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.